ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை உண்டான sani peyarchi பலன்கள். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devotee nation tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த sani peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவமான அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ், அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுறதுக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு ராசிலையும் சனி பகவான் அப்ராக்சிமேட்டாக ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை வருஷம், சில சமயம் மூணு வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரெண்டரை வருஷம் கணக்கெடுத்தால் ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு ராசிக்கும் முப்பது வருஷம் கணக்கு வரும். சனி கிரகத்தின் பெயர்ச்சிங்கிறது வந்து சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் சேட்டன் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு கும்பராசியில தன்னுடைய சொந்த வீட்டு ஆட்சி வீட்டிலேருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போறாரு, எதிரி ஸ்தானத்துக்கு போறாரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் குறைவாக இருக்கும். ரொம்ப பெருசா இருக்காது. பட் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக சங்கடங்களையும் தோல்விகளையும் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசியில சனி பகவான் எத்தனை நாள் இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ஆறு மாதம் அதிசார பயிற்சியாக மேஷ ராசிக்கு போயிட்டு வருவார். அது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஜூன் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி வரை அதிசார பயிற்சியாக மேஷராசிக்குள்ளே போவார். மேஷராசிக்குள்ள அதிசாரமாக போவார். அங்கேயே வக்கரகதி அடைவார். பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திரும்பி மீனராசிக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நேர்கதியில் மேஷராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அடுத்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் ரெண்டு தடவை அவர் வக்கரம் அதை அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு. வக்கர கதியில் வரும்பொழுது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நேர்கதி காலம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த ராசியிலேருந்துன்னு சொன்ன, இதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத இனிமேல் சொல்ல போகிற. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசி பலன்களில் கடைசியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் கிரமமாக செய்து வருவதன் மூலமாகவும் மாதாந்திர ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில் இரண்டு தடவை வந்து குரு பெயர்ச்சி ஆவார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி. இன்ஃபேக்ட் மூணாவது குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரும். அந்த சமயத்தில் அவர் வந்து அதிசாரமாக மேஷராசிக்குள்ளே போயிடுவார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த இரண்டு குரு பெயர்ச்சிகள் மட்டும்தான் இதில் கணக்கெடுத்து சொல்ல போகிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது ராகு வந்து மீன ராசியில் இருக்கார். மே மாதம் அவர் வந்து கும்பராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த மூணு வருஷத்தில் ராகு கேது வந்து ஒரு பெயர்ச்சியை சந்திச்சிருவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது ராகு கேது பெயர்ச்சி வரும்பொழுது அந்த சமயத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார், அதிசார கதியில் இருப்பார். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை நம்பிக்கையாக வைத்து வரக்கூடிய ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம், வாருங்கள். ரிஷப ராசி. அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு சனி வரது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதுவும் இந்த வருஷ ஆரம்பத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வருஷம் முதல் மூணு நான்கு மாதங்கள், மார்ச் ஏப்ரல் மே இந்த மூன்று மாதங்களில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் ராகு சனி சேர்க்கை உங்களுக்கு அபரிமிதமான லாபம் ஏற்பட்டாலும் குழந்தைகள் விஷயத்தில் திடீர் பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களால் சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடனை கொடுத்தவங்கெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடு இருந்தாலும் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிற மாதிரி சில உற்ற நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ராசியில் இருக்கிற குரு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கு மேலே குரு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சனி பார்வை விட்டு விலகிறதே ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது சனி பார்வையை விட்டு விலகிறாரு. அதே சமயம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு பார்வையை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால புதுசாக கடன் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கடனை வாங்குறதுனால என்ன பலன்னா உங்களுக்கு லாபத்தை பெருக்கும் யோகம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் புதுசாக வியாபாரம், புதுசாக சுய தொழில், புதுசாக ஒரு சின்ன ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த கைமாற்றி விடுற பிஸ்னஸ்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. அதே சமயம் பெரிய தொழிலதிபர்களுக்கும் பெரிய லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருக்கிறதுலே அதிகமான தன லாபத்தை தரக்கூடிய வகையில் பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ராசிகளில் நம்பர் ஒன் பொசிஷனில் ரிஷபராசி இருக்காங்க. அநேக பலன்கள், லாபகரமான பலன்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த இரண்டரை வருடம் இருக்கும். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கு அனாவசியமான பண விரயம், ஒரு பெருத்த நஷ்டம் வருது. அதனால் இருபத்தி ஏழு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் உங்களுடைய முதலீட்டை நிறுத்தி கொள்வது நல்லது. அதாவது எப்படின்னா வருமுன் காப்போம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி முன்னாடியே சிந்திக்கணும். நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய குடும்ப தலைவிகளுக்கு ஒன்று உண்டு, முன் சிந்திப்பாள்னு பேர். அதாவது முன்னாடியே யோசனை செஞ்சு செய்யக்கூடிய நபர்கள் நம்மளுடைய குடும்ப தலைவிகள். அந்த மாதிரி ரிஷபராசி நண்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி டு ஆகஸ்ட்டுக்குள்ளார முன்னாடியே யோசித்து முதலீடுகளை குறைத்து கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் செலவுகள் வரும், அதனால் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஏழரை சனியுடைய ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா two thousand twenty five to twenty எயிட்டுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மத்தியில் உங்களுக்கு பெருத்த மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருத்த லாபம் ஏற்படும். அரசாங்க வகையில் பெருத்த லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசாங்க வகையில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. எங்கெங்கேருந்தோ எதேதோ அசோசியேஷன் வந்து உங்களை வந்து பாராட்டு விழா நடத்துறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைகணம் ஏறாமல் பார்த்துக்கணும். இதுதான் உங்களுக்கு உண்டான சுச்சுவேஷனு, இதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு ஃபுல் ஸ்டாப்பே. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தலகணம் ஏறெடுத்துனா உங்களுடைய லைஃபோட ஃபுல் ஸ்டாப் வந்துடும். அதனால தான் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல உங்களை போல நல்ல மனம் உள்ளவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் அதில் எனக்கு என்ன லாபம்னு யோசிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்சவங்க கூட இது இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை, மன ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்தவர்கள் கூடுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துக்கு வருஷ ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷ ஆரம்பத்தில் குரு பார்வை இருக்குது. அதுக்கப்புறம் குரு பார்வை விலகினாலும் நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் மேன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தின் மூலமாக தன வருமானம் ஏற்படும். நீங்கள் உத்தியோகத்தில் வேற ஊரில் இருக்கீங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு அதனால் அதிக லாபம் வரக்கூடிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் எல்லா விதமான வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல்னா, தலகணம் ஏறும்னு சொன்னேன். இந்த தலகணத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் பெரியவன் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கணும். அதுக்கு சிம்பிளான ஒரே வழி உங்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது. அந்த இடத்துல போனால் அங்கங்கே நம்மளோட பெரிய பெரிய மகான்கள் சித்தர்கள்லாம் அங்கே வந்து அரூபமாக சுற்றிட்டே இருப்பாங்க, பிரதட்சிணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்களுடைய மனசில் நான்கிற அகம்பாவம் ஏறாமல் பார்த்து கொள்வதற்கு உண்டான உபாயமாக இருக்கும். இப்படி சப்போஸ் இல்லை அப்படின்னா உங்களை விட வயதில் மூத்தவர்கள் அல்லது உடல் உபாதைகளால் கஷ்டப்படுபவர்களுக்கு உபகரணங்கள் வாங்கி கொடுப்பது, உதவிகள் செய்வதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியில் தேக்க நிலை இல்லாமல் பார்த்து கொள்வதற்குண்டான உபாயமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து கொள்வது நல்லது. அதற்கு உண்டான உதவிகளை யாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உதவின்னா உடனே அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுபவர்கள், அதாவது சனிப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்ற பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது பர்த் டீட்டெயில்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சினால் வருகின்ற நற்பலன்களோ அல்லது சங்கடமான பலன்களோ உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.